இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Thalapathy Vijay தற்பொழுது AR Murugadoss இயக்கத்துல sarkar படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க கீர்த்தி சுரேஷ், ராதா ரவி, பழக்கருப்பையா ஆகியோர் நடிச்சிட்டு வராங்க. AR Rahman இந்த படத்துக்கு இசையமைச்சிட்டு வராரு. படத்துல விஜய்க்கு வில்லன் ரோல்ல ராதா ரவி, பழக்கருப்பையா மற்றும் வரலட்சுமி சரத்குமார் ஆகியோர் நடிச்சிட்டு வரதா சொல்லப்படுது. இவங்களை தொடர்ந்து இந்த படத்துல இன்னொரு வில்லன் நடிச்சிட்டு வரதாவும் தகவல் கிடைச்சிருக்கு. அவர் வேற யாரும் இல்லைங்க, சூர்யாவோட ஏழாம் அறிவு படத்துல வில்லனா நடிச்ச டாங்லி தான் அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகல. இத பத்தின அறிவிப்பு கூடிய சீக்கிரமே வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இவ்ளோ நாள் நம்ம sarkar சர்க்கார்னு sarkar படத்தை பத்தின அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதையும் தாண்டி தளபதியோட நெக்ஸ்ட் மூவி பத்தின அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. sarkar படத்துக்கு அப்புறம் நடிகர் vijay யாருடைய இயக்கத்துல நடிக்க போறாரு அப்படின்றதே மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. இப்போ இந்த நிலையில நடிகர் vijay அடுத்த படத்தை இயக்குனர் அட்லி தான் இயக்க இருக்காருன்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே இவங்க கூட்டணியில வெளியான தெரி மற்றும் மெர்சல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. மேலும் அது மட்டும் இல்லாம விஜயோட 63வது படமான இந்த படத்தை முதன் முறையா AGS Kalpathi நிறுவனம் தயாரிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தயாரிப்பு கூட vijay முதன் முதலா இணையறாரு. மேலும் அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி மாசம் துவங்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இது பத்தி இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகல. அது போக நடிகர் விஜயோட 63வது படத்தோட தகவல் வெளியாகிறதுக்குள்ளேயே நடிகர் vijay அடுத்து நடிக்க போற இந்த படத்துல 50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்க இருக்கிறதா பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அது இந்த படமாவும் இருக்கலாம்னு யூகிக்கப்படுது. சரி, sarkar படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் then Vijay 63ல அட்லி அண்ட் விஜயோட காம்பினேஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Satya.